தம்பி, என் தம்பிங்க, என் தம்பி, என் தம்பி, என் தம்பி.
அவருடைய இழப்பு என்பது வந்து எங்கள் பகுஜன் தமிழகத்தினுடைய இருக்கிற பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் வந்து அது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதையெல்லாம் வந்து வார்த்தைகளால் சொல்ல இயலாது.
அஞ்சலக்கா ஆட்டோக்காரன், வேலைக்காரன், கூட இருந்தவன் அங்கிள் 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 நம்பர் ஒதுங்கி இருந்தான் அவனை சேர்த்தார் பத்தியா?
எப்படி எங்களுக்குள்ள இருக்கின்ற மிகப்பெரிய தென்னாட்டு அம்பேத்கராக இருக்கக்கூடிய அண்ணன் armstrong அவர்களை கூலிப்படையினரை வைத்து கொலை செய்தார்களோ அத்தகைய கொலையை எங்களால் மறக்க முடியவில்லை.
வழக்கு விசாரணை நேர்மையா போயிட்டு இருக்கு நம்புறீங்களா?
இல்ல, கோல்மால்.
armstrong கொலை வழக்குல தமிழக அரசு 5000 பக்கம் உங்களோட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கு நேற்று எழும்பூர் நீதிமன்றத்தில். அது குறித்து உங்களுக்கு கருத்து என்னன்னு?
குற்றப்பத்திரிகையில் உண்மையான அரசியல் படுகொலைக்கான ஒரு முக்கியமான நபர்களை இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதற்கான விசாரணையும் துவங்கலை. இது வந்து மூடி மறைக்கிறாங்க. தலைவருடைய அவருடைய அரசியல் படுகொலையை ஒரு சித்தரித்து இவருக்குள்ளே ஒரு வட்டத்துக்குள் இதை மூடி மறைப்பதற்கான திட்டம்தான் இன்றைக்கு இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
தலைவருடைய வழக்கில் வந்துட்டு எல்லாரும் சொல்கிற மாதிரி நேர்மையாக நிகர்த்தியாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஆக்சுவலாக வந்து நேர்மையாக போகலை. நேர்மையாக போகணுன்னாக்கா ஆரம்ப காலத்திலிருந்தே தொடர்ந்து தலைவருடைய படுகொலையில் நேர்மையற்ற நிலையில் தான் நடந்துகிட்ருக்கு. ஆரம்ப காலத்தில் 2 மணி நேரத்தில் சரண்டர் ஆகணும்னு சொன்னதும், அடுத்த உடனே கமிஷனர் வந்து நாங்கள் தான் பிடிச்சோன்னு சொன்னதும், அதன் பிறகு அந்த அறிக்கையை வெளியிட்ட உடனே திருவேங்கடம் அப்படிங்கிறவரை என்கவுண்டர் பண்ணதும்.
இப்போ சமத்துவ தலைவர் அண்ணன் armstrong அவர்கள் இறந்த இன்னையோட 90வது நாள் இன்னைக்கு. இந்த நாளில் வந்து அவருடைய அந்த 90 நாள் அனுசரிக்கும் விதமாக நாங்கள் இன்னைக்கு அமைதி ஊர்வலமாக மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி செல்வதற்காக நம்ம போலீஸ் அனுமதி கேட்டிருந்தோம். இந்த அமைதி ஊர்வலம் செல்வதற்கு கூட போலீஸ் இன்னைக்கு அனுமதி மறுத்திருக்காங்க. அனுமதி மறுத்து இன்னைக்கு போலீஸ் வந்து நீங்க ஊர்வலம் போகக்கூடாது.
அவர் வந்து சொல்ல, ஆனால் அவர் இருக்கும்போது ஒரு வார்த்தை கூட சொல்ல, ஆனால் நல்லா இருந்தால் சொல்லுவார், ஆனால் கெட்டமாக சொல்ல. ஆனால் அவர் இருக்கும்போது பார் எல்லாமே நம்ம 4 பேர் சார் வந்து இந்த டேபிளுக்கு க்ளீன், அதுக்கே ஒரு கூப்பிட்டு இல்லை எனக்கு 500 300 நாலு அதெல்லாம் வந்து வேலை செய்யும்போது அது மாமனார். ஆனால் வரும்போது எனக்கு அவர் வந்து அவர் பார்க்கும்போது எனக்கு உயிர். ஆனால் அவர் வந்து
உங்க கருத்து, உங்க ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி ஏதாவது கருத்து?
என் தம்பி ஆம்சாங்க ஆம்சாங்க என் தம்பி. என்ன நான் வந்து இங்கே நின்னேன்னா, அக்கா ஜெயிலக்கா என் பேர், ஜெயிலக்கா வந்துக்குது, அதை உள்ளே கூப்பிடு சொல்லி எனக்கு என்ன பண்ணமோ பண்ணுவார். என் தம்பியை வந்து நேருக்கு நேராக மோத முடியாது, நேருக்கு நேராக மோத முடியாது. அவன் பாக்ஸர் பேக் சைடில் வந்து தான் பண்ணிக்கிறான்.
அரசுக்கு நீங்க ஏதாவது கோரிக்கை விடுக்க விரும்புறீங்களா?
அது சிபிஐக்கு உடனே மாற்றணும். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றினா தான் சிபிஐயுடைய எங்கள் தேசிய தலைவர் மாயாவதி அவர்கள் இங்கே அவங்களுக்கு அஞ்சலி செலுத்த வரும்பொழுது அப்போவே சொல்லியிருந்தாங்க, எங்கள் சிபிஐக்கு மாற்றினா தான் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாங்க. அதை தான் நாங்களும் வலியுறுத்துகிறோம். உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் சொன்னால் சிபிஐக்கு இந்த வழக்கை உடனடியாக மாற்றணும்.
அதனைத் தொடர்ந்து சரியான வழக்கை விசாரணை கொண்டு போகிறோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இது வந்து ரவுடிகளை வச்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இவங்க கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்றதான் நம்முடைய நிலைப்பாடாக இருக்குது. ஏன்னாக்கா இப்போ வந்து நாகேந்திரன் தான் இதை கொலையை செஞ்சார், அவருடைய A1 accused, A2 accused வந்து சம்பவ செந்தில்னு சொல்கிறாங்க, A3 வந்து அஸ்வத்மன் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன கேள்வி கேட்குறோன்னா,
எனக்கு அண்ணன் அவர் இல்லை சார், எனக்கு பாருங்க மூச்சு எனக்கு ரொம்ப கஷ்டம் சார். ஆனால் அவர் இருப்பார், அவர் இருக்கும்போது எனக்கு மாதம் மாதம் ஏதாவது சாப்பாடு கொடுப்பாரு, இது இங்கே ஆஃபீஸ் வரும்போது கொடுப்பாரு. எனக்கு அவர் போயிட்டார். இப்போ எவ்வளோ வேலை போகும்போது எனக்கு எவ்வளோ வேலை கண்ணீர் தெரியுமா சார். அவர் இருக்கும்போது எனக்கு
இந்த சாப்பாடு விற்கிற மாதிரி பிரியாணி விற்கிற மாதிரி திருட்டு பண்ணிட்டு இதுக்கு ரூட்டு கொடுத்தவன் யாரு? அஞ்சலை. அஞ்சலக்கா இருக்குது பார், பிஜேபியில் இருக்குது பார், பருப்பு ஒன்று. அது
அவருடைய இழப்பு என்பது வந்து எங்கள் பகுஜன் தமிழகத்தினுடைய இருக்கிற பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த அத்தனை பேருக்கும் வந்து அது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதையெல்லாம் வந்து வார்த்தைகளால் சொல்ல இயலாது. தமிழகத்தில் இருக்கிற இளைஞர்களிடத்திலே ஒரு கோட்பாட்டியல் ரீதியான ஒரு அரசியலை விதைத்தார். இந்த அரசியலும் அவருடைய செயல்பாட்டையும் எதிர்கொள்ள முடியாத கோழைகள் தான் எங்கள் சமத்துவ தலைவர் அவர்களை அரசியல் படுகொலை செய்திருக்கிறார்கள்.
தமிழக அரசுகிட்ட நேரடியாகவே இதை கேட்குறோம். உள்ளே இருந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, நாகேந்திரன் சொன்னதாக சொல்கிறாங்க. அப்போ விஜிலன்ஸு உள்ளன்னு விஜிலன்ஸ்னு ஒரு டீம் இருக்குல்ல, அப்போ அந்த விஜிலன்ஸ் ஃபெயிலியரா? அப்போ தமிழக அரசு இது ஒத்துக்குதா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ அப்படி ஒத்துக்கிறாங்கன்னு சொன்னால் இதை திட்டமிட்டு அரசியல் படுகொலை இது திமுக ஏன் செஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எங்ககிட்ட தொடர்ந்து எழுந்துட்டு இருக்கு.
அவர் இருக்கும்போது மாதம் மாதத்துக்கு எதுக்கு சாப்பாடு சாப்பாடு எல்லாரும் அணைக்கணும் ஆசை அவர் நினைப்பார்.
அஞ்சலக்கா ஆட்டோக்காரன் வேலைக்காரன் கூட வந்தவன் அங்கிளு அங்கிள் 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 நம்பர் ஒதுங்கி இருந்தான் பார், அவனை சேர்த்தார் பத்தியா?
இந்த அரசியல் படுகொலையின் பின்னால் யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய முகத்திரை கண்டிப்பாக கிழியும். அவர்கள் ஆட்சி கட்டிலிருந்து யாராக இருந்தாலும் இறக்கப்படுவார்கள். இது அண்ணன் armstrong அவர்களுடைய தம்பிகளின் எழுச்சிமிகு வாசகம். அண்ணன் armstrong அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள், மத சிறுபான்மையின மக்கள் என்று சொல்லக்கூடிய ஜனநாயக ரீதியான, அதாவது ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுகிற இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உண்மையான ஒரு தலைவராக இருந்தார்.
அவர் திராவிட அரசியல் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த ஆரிய மாடல், தேசிய மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட மாடலும் ஒப்பிட்டு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாடலுக்கும் ஒரு மாற்று ஜேபி மாடல் தான் அவர் சொல்லிட்டு வந்தார். ஏன்னா இதுதான் வந்து சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் எனும் ஒரு கோட்பாடை நம்ம கொண்டுட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய செய்தியை தமிழ்நாடு மக்கள்கிட்ட நிகழ்த்தியாக கொண்டு போனார். அதுவும் கல்வி ரீதியாகவும் அதை கொண்டு போனதுனால இந்த நிகழ்வுகள் நடந்திருக்கலாம் அப்படின்றத நாங்கள் யோசிக்கிறோம்.
இதே காவல்துறை பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று நடந்த அந்த ஐயப்பன் கோயில் கொடை விழாவாக இருக்கட்டும், இல்லை மற்ற பழனி கொடை விழாவாக இருக்கட்டும், அல்லது சமயம் நடந்த அந்த கார் ரேஸ் பந்தயத்துக்கெல்லாம் வந்து போக்குவரத்து பாதிப்பு எல்லாம் வந்து சரி செய்யப்பட்டு அவங்கெல்லாம் வந்து எளிமையா வந்து காவல்துறை அனுமதி கொடுக்குறாங்க. இந்த அமைதியான ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு புத்த பிக்குகள் தலைமையில வந்து ஒரு ஊர்வலமா சென்று அந்த புத்த விகாரில் ஒரு படத்துக்கு அஞ்சலி செலுத்துவது கூட காவல்துறை இன்னைக்கு அனுமதி கொடுக்காம நெருக்கடி ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னா இதுதான் இன்னைக்கு திராவிட மாடலுடைய அந்த தன்மை.
இங்கே தான் உட்காருவேன். இந்த வீடெல்லாம் இல்லை, இங்கே உட்காருவேன். இந்த கேமரா கரெக்டாக தெரியும். உள்ள இருக்கிற அல்ல கைங்க இருந்தாங்க பாரு, இல்லை இல்லைன்னு யாராவது ஒரு வேலை காட்சி போய் பார்த்துட்டு சொன்ன உடனே அந்த அக்கா வந்துருக்குறாங்க, ஜெயில அக்கா, ஜெயிலில் அடிச்சாங்களே ரெண்டு போலீஸ்காரனை, அந்த அக்கா அப்படி சொல்லுவாங்க, என் தம்பி, என் தம்பிங்க, என் தம்பி, என் தம்பி, என் தம்பி, என் தம்பி, எனக்கு 78 வயசுக்கு நான் தேவையா?
ஆமா ஆமா.
1ஆம் தேதி உன்கிட்ட பேசுறேன்னு.
நீங்க ஒரு சில வார்த்தை. இப்ப armstrong கொலை வழக்குல செல்வ பெருந்தகை தொடர்புன்னு சொல்லி bsp கட்சி குற்றம் சாட்டியிருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன? அவர் தொடர்பு இருக்குமா இல்ல?
இல்லை, எங்கள் மாநில தலைமை எத்தகைய முடிவெடுத்தாலும் அதற்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சி தோழர்கள் அனைவரும் நாங்கள் ஒன்று கூர்ந்து அதை நாங்கள் சரி என்று தான் கூறுவோம்.
மேலும் அன்னை மாயாவதி அவர்கள் கூறியது போல சிபிஐ விசாரணை கொண்டு வந்தால்தான் இதன் உண்மைத்தன்மை கிடைக்கும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. இதனை மிக விரைவில் 2 மாநில தேர்தல்கள் முடிந்தவுடன் பெகன்ஜி மாயாவதி அவர்கள் தனது நிலைப்பாட்டை மீண்டும் தொடங்குவார். அண்ணன் armstrong அவர்களுக்கான நீதியை பெற்றுத் தருவார்.
நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சியே, அங்கிள்னு அழகா வந்து உள்ள பூந்தானே, அங்கிள் எடுத்து வச்சுக்கிங்க பிறந்த நாள். அவனும் காரியத்துக்கு கூட வந்து வேலை செய்கிறான். நல்லவங்கள இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் தம்பிங்க.
பேசும்போது குறுக்க வந்தால் லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று. என் தம்பிங்க, என் தம்பி இவன். அவன் கோழை இல்லை, அவன் பண்ணவன் தான் கோழை. உன்னை கூட ஒரு 4 பேரை பிடிக்கணுங்க. போலீஸுக்கு தெரியுமாங்க? இந்த ஸ்டேஷனு, எச்ச ஸ்டேஷனு தெரியுமா? தெரியுமாங்க போலீஸுக்கு?
அப்ப இந்த சமத்துவ தலைவர் அண்ணன் armstrong படுகொலையில் இருக்கிற உண்மைகளை, உண்மை குற்றவாளியாக இருக்கின்ற தலைமறைவாக இருக்கின்ற சாம்போ செந்திலை பிடிப்பதற்கு இந்த காவல்துறை எந்த முயற்சியும் எடுக்காமல் இந்த எங்களை போல் அமைதியாக ஊர்வலம் நடத்திய நபர்கள் மீது மட்டும் கைது செய்வதற்கு அனைத்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த தமிழக அரசும் காவல்துறையும் இந்த வழக்கில் பார்த்தோன்னா வழக்கு ஒரு பக்கம் விசாரணை நடைபெற்றிருந்தாலும் கூட இது போன்ற அடக்குமுறை தொடர்ச்சி பின்பற்றி தான் இருக்காங்க. அதனால தமிழக அரசு காவல்துறை வன்மையாக கண்டிக்கிறாங்க.
எப்படி எங்களுக்குள்ளே இருக்கின்ற மிகப்பெரிய தென்னாட்டு அம்பேத்கராக இருக்கக்கூடிய அண்ணன் armstrong அவர்களை கூலிப்படையினரை வைத்து கொலை செய்தார்களோ அத்தகைய கொலையை எங்களால் மறக்க முடியவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் நினைத்து கொண்டே இருக்கிறோம். நினைவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எங்களது அண்ணன் armstrong அவர்கள்.
வழக்கு விசாரணை நேர்மையா போயிட்டு இருக்கு நம்புறீங்களா?
இல்லை, கோல்மால். எதுக்கு ஃபஸ்ட்டு என்கவுண்டர் போட்டீங்க? எதுக்கு விசாரணை பண்ணி தான் வந்து என்கவுண்டர் போடணும்? நீ எதுக்கு என்கவுண்டர் போட்டுக்கினே இருக்கிறீங்க? 4 போன் பிடிச்சிங்களே, அவர் ஒரு போனில் என்ன இருந்தது தெரியுமா? போலீஸ்காரனும் உடந்த, வேற ஒருத்தரும் உடந்த, வேற ஒருத்தரும் உடந்த. போலீஸ் துறை யாருக்கிட்ட இருக்குது? போலீஸ் துறை யாருக்கிட்ட இருக்குது? யார்கிட்ட இருக்குது?
தமிழக அரசு இருக்கு.
யார்கிட்ட இருக்குது?
முதலமைச்சர் தமிழக அரசு.
நம்ம தமிழக அரசு முதலமைச்சர் நீ தான். உனக்கு தெரியாதா? வாயில வெள்ளச்ச கடிக்க தெரியாதா?
நாங்க யாரையும் சுட சொல்லலாம் சொல்லல. எங்க தரப்பை பொறுத்தவரையிலும் அண்ணன் சமத்துவ நியாயம், நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கணும். அது எங்களுடைய நோக்கம், கோரிக்கை. நாங்க காவல்துறை கைது செய்ய சிறையில் அடைத்தாலும் சட்டப்பூர்வமா உங்களுக்கான என்ன தண்டனை வாங்கி கொடுத்துருவோம். நாம உண்மையான அந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய புள்ளியாக செயல்படுகிற நபர்களை கைது செய்யணும். இது திட்டமிட்ட அரசியல் படுகொலையா இருக்கு. இந்த அண்ணன் சமத்துவ armstrong படுகொலையில அரசியல் பின்புலம் இருக்கிறதுனால அது அரசியல் படுகொலையா வந்து பண்ணி அரசியல் ரீதியாக வந்து இந்த கொலைகளை விசாரிக்கணும் தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா கைது செய்யப்பட்ட 30 நபர்களும் வந்து கூலிப்படையாகவோ அல்லது மற்ற தொடர்ச்சியா பல்வேறு குற்றம் ஈடுபட்ட நபர்களாக இருக்கிறாங்க. அப்போ அவர்களுக்கு மிகப்பெரிய பண பலத்தையும் ஆள் பலத்தையும் அவங்களுக்கு கொடுத்து செலவு செஞ்ச மூளையாக செயல்பட்ட அந்த நபர்களை கைது செய்யணும்னு சொல்லி தொடர்ச்சியா போராடிட்டு வரோம், தொடர்ச்சி கேட்டு வரோம். ஆனா காவல்துறை இப்போ தற்சமயம் ஒரு முதற்கட்ட அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதில் பின்னிட்டு அடிஷ்னலாக சேர்த்து குற்ற தாக்கல் செஞ்சு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நம்ம வந்து மீண்டும் இந்த வழக்கை வந்து என்ன எந்த நிலையில போகுது என்னன்னு பார்த்துட்டு அதை அடுத்து நம்ம வேற விசாரணைக்கு மாத்துறதால சிபிஐ கேட்கறதால நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம்.
armstrong குடும்பத்தினர் அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது சந்திச்சீங்களா? எந்த நிலை மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, நாங்கள் அண்ணியாரை சந்தித்தோம். அவங்க மனநிலை வந்துட்டு இப்போ தேறி வந்திருக்காங்க. முழுமையாக கட்சி பணியை வந்துட்டு எடுத்து செய்கிறதா இருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் பகுஜன் சமாஜ் கட்சியை வந்துட்டு ஒருநிலைப்படுத்தி தமிழகத்தில் முதல் கட்சியாக கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
வழக்கு விசாரணை என்பது வந்து இது ஒரு மடைமாற்றுத்தனமாக தான் இருக்கிறது. இப்போ எப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 7 பேர் வந்து இருளர் சமூகத்தை சார்ந்த மக்களையே வைத்து அண்ணன் armstrong கொலையை முடிப்பதற்கான முழுவீச்சில் செயல்பட்டு இப்போ வந்து 90ஆம் நாள் வந்து அவங்க குற்றப்பத்திரிக்கை வந்து தாக்கல் பண்ணிட்டாங்க.
5000 பக்கம் தாக்கல்
இருந்தாலும் இது வந்து முழுமையான ஒரு திருப்திகரமாக இல்லை. அப்போ வந்து இந்த கொலைக்கான காரணம் யார்? இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு சிம்பிளாக நான் ஒரு கொலை பண்ணுறாங்க, நானே ஒரு கொலை செய்யப்படுறேன்னா அதுக்கு ஒரு ரவுடிக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நான் ஒரு அரசியல்வாதினா ஒரு அரசியல்வாதியே என்னை தீர்த்து கட்ட பார்க்கணும். அப்போ எதுக்கு ஒரு ரவுடி வரணும்? அதான் நம்மளோட கேள்வி. ஒரு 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 வளர்ச்சி பாதை வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் இன்னொரு பிஸ்னஸ் மேன் தான் ஒருத்தர் கொல்லணும். அவர் தான் ஏந்தி விட்டு தான் ஒரு ரவுடியால் கொல்லப்படுகிறார். அப்போ டேரெக்டாக ஒரு ரவுடிக்கும் ஒரு தலைவருக்கும் நடக்கிறதுனா இது எப்படி ஏற்றுக்க முடியும்?
அமைதியான முறையிலே அவருக்கு அஞ்சலி செலுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம். அஞ்சலி செலுத்திவிட்டு எங்களுடைய சட்ட போராட்டத்தை தொடருவோம். இந்த குற்றத்தில், கொடூரமான கொலையின் குற்றத்தில் பின்னணியில் இருக்கின்ற அரசியல் புள்ளிகள் யார், அவர்களை நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொண்டு அவர்கள் சட்டத்தின் நிறுத்துவோம். கண்டிப்பாக காவல்துறை இந்த அனுமதி மறுத்திருந்தாலும் கூட சட்டத்தின் முன் சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் மாநில தலைமை திருமதி மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளர் அன்னியார் அவருடைய ஆணைக்கிணங்கவும் தமிழக தலைவருடைய ஆணைக்கிணங்கவும் நாங்கள் கட்டுப்பட்டு இந்த பேரணி நடத்துவது மட்டுமில்லாமல் அவருடைய கொலைக்கான நீதியை நாங்கள் சட்ட போராட்டத்தின் போது வென்றெடுப்போம் என்பது ஒட்டுமொத்த பகுஜன் சார்பாக, பகுஜன் மக்களின் சார்பாக நாங்கள் சொல்லத்துக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம்.
என்கவுண்டர் இது ஒரு போலியான என்கவுண்டர்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட திருவங்கடம் வந்து ஒரு காலையிலேயே ஒரு 6 மணிக்கு இட்டும் போகிறாரு. அவர் வந்து ஒரு 20-30 போலீஸ்காரர் இட்டும் போகிறாங்க. அப்போ அவர் எப்படி ஒரு ஆயுதத்தை எடுக்க முடியும்? ஒரு துப்பாக்கி எடுத்து போலீஸ்காரர் தாக்க முடியும்? தொடர்ந்து இந்த வழக்கில் என்கவுண்டர் செய்யப்பட்டது எல்லாமே ஃபோர்ஜரியாக பண்ணி தமிழக அரசும் சரி காவல்துறையும் சரி இந்த வழக்கை திசை திருப்புவதற்கான வேலை செய்திருக்காங்க. அந்த திருவங்கடம் என்பவர் கொலை செய்ய அதை ஷூட் பண்ண சில நாட்களிலேயே அவர்களுக்கும் அந்த திருவங்கடம் என்றவருக்கு குழந்தைகள் இருக்காங்க. அவர் திருவங்கடம் என்ற பேரில் எல்லாம் முழு விவரங்களும் முழு பட்டியலும் தனது குடும்பத்தை சார்ந்தவன்ட்டு வேலூர்லேருந்து ஒரு குடும்பம் வந்து வழக்கு தேடுது. அப்போ இதில் எங்கே திருவங்கடன்ற ஒரு கேரக்டர் யாரு? அப்போ அவர் உண்மையான நபரா? இப்போ ஏன்னா முதல் குற்றவாளின்னு கைது பண்ணுறாங்க.
ஆமா.
அப்போ அந்த முதல் குற்றவாளியை விசாரணை பண்ணி அவருடைய அறிக்கை தேவையில்ல.
ஆமா.
இப்போ 5000 பக்கம் விட்டு இருக்காங்க. அந்த 5000 பக்கத்தில் அந்த திருவங்கடன் ஒரு சாப்டரே முடிஞ்சு போச்சு இல்லை. இப்போ அதுக்கான தீர்வு எங்கே இருக்கு?
ஆமா, ஆமா.
இன்னைக்கு இருக்கின்ற இன்னைக்கு திராவிட கட்சிகளை நம்பிதான் இன்னைக்கு இருக்கின்ற ஒவ்வொரு கட்சிகள் இருக்கு. இன்னைக்கு தேர்தல் நேரத்துக்கு முன்பு எவ்வளவு கோரிக்கை வச்சா கூட அந்த எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த திராவிட கட்சிகள் நம்பிதான் இன்னைக்கு இருக்கின்ற கட்சிகள் இருக்காங்க.
ஆ. ஆ.
திராவிட மாடல்னு சொல்லி திராவிட மாடல வந்து திராவிட கட்சிகள் தூக்குறாங்களோ இல்லையோ, கூட்டணி கட்சி தூக்கி பிடிச்சி கொண்டாடிட்டு இருந்தாங்க. இதற்கெல்லாம் மாற்றாக தான் அண்ணன் சமத்துவ அண்ணன் armstrong ஜேபி மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மக்களுக்கும் சமத்துவம் சகோதரத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில வந்து சுதந்திரம் அடிப்படையில வந்து அண்ணன் பணியாற்றினாரு.
ஆமா.
எங்க யாரு கூட்டணி கிடையாது. இந்த மக்களுக்கு எம்பி எம்எல்ஏ முக்கியம் கிடையாது. இந்த மக்களுக்கு தேவையானது சுயமரியாதை.
ம். ம்.
இந்த மக்களுக்கு சுயமரியாதை தேவைன்னு சொல்லி அண்ணன் தொடர்ச்சியா போதிச்சாரு, தொடர்ச்சியா இது பண்ணாரு, எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. எங்களுக்கு அதன் அடிப்படையில் தான் நீங்க அந்த சுயமரியாதைக்கு அந்த கொள்கை ஏற்று தான் நாங்கள் என்ன பண்ணோம், தொடர்ச்சியா பயணிக்கிறோம். இதெல்லாம் வந்து அந்த திராவிட அரசு ஆட்சியாளர்களுக்கு, திராவிட அரசுக்கு, ஆளுகின்ற அரசாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்த அரசாலும் சரி, இது போன்று எந்த சமரசமும் இல்லாமல், எந்த கூட்டணி இல்லாம தனித்துவம் அந்த மக்களை ஒரு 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 ஒழுங்குபடுத்த சமூகமாக, கல்வி கற்ற சமூகமாக, அறிவு சமூகமாக மாற்ற armstrong முயற்சிக்கிறார் என்பதனால தான் அரசுக்கு அவர் மீது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அச்சத்தின் அடிப்படையில் தான் படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு நாங்கள் வந்து கருதுறோம்.
அதாவது அவரிடம் வந்து கல்வி ரீதியாக வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும், மாணவர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் அவரால் என்ன அதனால் வழிகாட்டுதல் முடியுமோ அத்தனை உதவிகளையும் செய்திருக்கிறார். இந்த சமூகம் வந்து கல்வி அறிவில் பெற்றால், எஜுகேட் என்கின்ற அந்த கல்வி அறிவு பெற்றுவிட்டால் இந்த சமூகம் சுயமரியாதை உள்ள சமூகமாக இருக்கும். சுயமரியாதை சமூகமாக இருக்கிற பொழுது இந்த மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது. அவர்கள் தன்னுடைய இந்த தமிழ்நாட்டிற்கு இந்த அரசு நம்மை ஆளுகின்றவர்கள் யார் என்பதை அவர்கள் சுயமாக தேர்ந்தெடுக்கின்ற சிந்தனை வரும். எனவே கல்வி ஒருவருக்கு சுயமரியாதை தரும், சிறந்த ஆட்சியை கொடுக்க, ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மனநிலை உருவாகும் என்பதால் அவர் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, பகுஜன்களாக வரக்கூடிய அத்தனை பேருக்கும் கல்விக்கு அவர் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்கள் வழிகாட்டுதல் உட்பட செய்தார். பல மாணவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்துவிட்டு தேர்ச்சி பெறாமல் இருந்தார்கள். 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெறாத மாணவர்களை தேர்ச்சி பெற செய்து வழக்கறிஞராக படிக்க வைத்த பெருமை தமிழகத்திலே அண்ணன் armstrong அவர்களை தாரும்.
இப்போ வந்து ஒரு பல ஆண்டுகளாக சிறைவாசியாக இருக்கார், ஒரு ஆயுள் தண்டனை கைதி.
சிறை சிறை ஆயுள் தண்டனை கைதி.
அப்போ அந்த ஆயுள் தண்டனை கைதிக்கு அங்கே யார் வந்து செல்போன் கொடுத்தது?
செல்போன்.
அந்த செல்போன் கொடுத்தா அந்த செல்போனை விசாரிக்கும் போது அந்த செல்போனில் உள்ள ஆவணங்கள் எல்லாம் ஆவணப்படுத்தணும். அப்போ இதெல்லாம் எங்கே போகுது? நீதித்துறை எங்கே இருக்குது? நீதிமன்றங்கள் என்ன செயல்படுது? அப்போ இதுக்கான தீர்வு எங்கே இருக்குது என்ற ஒரு வெறும் அவமானத்தை தான் இங்கே சுமந்து இருக்குது தமிழக அரசு என்பது எங்களுடைய கருத்து.
ஆனால் ஒரு கரை இருந்திருக்குது அவன் மேலே. நல்ல மாதிரி பழகின்னு இன்னொருத்தன் வந்து பயன்படுத்திக்கின்னு போனவங்களுக்கு, வெளிதாண்டி போனவங்களுக்கு உயிர் கொடுத்து அம்சு அம்சுன்னு 2 கோடி திருட்டு தேவடியா பசங்க. எனக்கு தனி மரியாதைங்க, எனக்கு தனி மரியாதை.
சரி சரி.
அண்ணன் சமூக தலைவர் armstrong பொறுத்தவரையிலும் அவர் உதவி பண்றது யாருக்கும் சொல்லக்கூட மாட்டார். அவருடைய பொருள் மிகப்பெரிய அவருடைய இது அப்படின்னு சொன்னா, ஒரு உதவி செஞ்சாருன்னு சொன்னா இன்னாருக்கு உதவி செஞ்சார் சொல்லவே மாட்டார். இப்ப இந்த கல்லூரி படித்த மாணவர்கள், இந்த சட்டக்கல்லூரி கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேல சட்டக்கல்லூரி படிக்க வச்சிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு செய்தி சொல்றாங்க.
ஆ.
5000த்திற்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்லூரி கலைக்கல்லூரி மாணவர்கள் படிக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ. ஆ.
1000த்திற்கு மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்கிற அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்து நீங்க வேலைக்கு போயிருக்கேன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து அண்ணன் யாருக்கு எழுதி புள்ளி உரமோ அல்லது லிஸ்டோ அல்லது வந்து அமைப்போ கிடையாது.
ம்.
தன்னெழுச்சியா சொன்னாங்க பாருங்க, எனக்கு armstrong உதவி செஞ்சார் உதவி செஞ்சாரு. அப்படி எடுக்கப்பட்ட புள்ளி விவரம் தான்.
வழக்குகளை சந்திக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய, வழக்குகளை சந்தித்து கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இருக்கின்ற இந்த தமிழகத்திலே வழக்கறிஞர்களை உருவாக்கி ஒரு சமத்துவத்தை இந்த நாட்டிலே உருவாக்க வேண்டும், மனித சமூகத்திலே சமத்துவத்தை உருவாக்கும் என்று பாடுபட்ட மிகப்பெரிய ஒரு தலைவர் எங்களுடைய தன்மான தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் armstrong அவர்கள்.
ஆட்சியாளருக்கு கண்டிப்பாக அச்சத்தை ஏற்படுத்தினாலும் அரசியல் படுகொலை செய்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவர் வந்து இந்த மக்களை ஆளுவர்க்கமாக மாற்றணும், இந்த நாட்டினுடைய ஆளணும், இந்த சாமானிய மக்களும் இந்த நாட்டை ஆளணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்மானம் வேணும், சுயமரியாதை வேணும், படிப்பு வேணும், இலவசமாக தரமான கல்வி வேணும். அப்படிங்கிற விஷயத்தில் தெள்ள தெளிவாக பல கூட்டங்களிலும் பொதுக்கூட்டங்களிலும் தெளிவாக இந்த மக்களை அறிவை கண் திறந்தார். அதை பொறுத்து கொள்ள முடியாத ஆட்சியாளர்கள் தான் இதுக்கு இந்த படுகொலையிலே பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய முழுமையான குற்றச்சாட்டு. அதுதான் இது முழுக்க முழுக்க அரசியல் படுகொலை என்பது நாங்கள் கூறுகிறோம்.
கட்ட பஞ்சாயத்து பார்த்து சொன்னா இங்க இந்த கட்சியில இந்த தொகுதியில இருக்கின்ற அமைச்சர் சேகர் பாபு கட்ட பஞ்சாயத்து பண்ணாம இருக்காரா? இல்ல இருக்கிற மற்ற அமைச்சர் திமுக அமைச்சர்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணாம இருக்காங்களா? எல்லா அமைச்சர்களும் எல்லார்களும் வந்து அவங்க எல்லா விஷயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவர்கள் பேசியதா அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து பண்ணி செஞ்சு கொடுத்தா அது வந்து நல்லது. அப்ப ஆம்ஸ்ட்ராங்கனை பாதிக்கப்பட்ட மக்கள் கூட இருந்து அதை பேசி அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த விஷயம் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்டால் கட்ட பஞ்சாயத்து அரசு முத்திரை குத்தம் என்று சொன்னால், அப்ப இங்க இருக்கிற திமுக அரசில் இருக்கின்ற ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் ஒவ்வொரு மினிஸ்டரும் ஒவ்வொரு எம்பியும் ஒவ்வொரு துணை முதல்வரும் கட்ட பஞ்சாயத்து தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்.
பண்பாட்டு தலைவர், பௌத்த நாயகன், எங்களுக்கெல்லாம் பௌத்தத்தை அவர் வந்து புகுத்தியவர், சமத்துவத்தை புகுத்தியவர், இங்கே தன்மானத்தை ஊட்டி வளர்த்தவர், தன்மானத்தோடு தான் வாழணும் என்று சொல்லி சொல்லி எங்களுக்கு பாடம் கற்பித்தவர். அதனால தான் நாங்கள் எங்களுடைய வாக்கை வந்து சுயமரியாதையாக செலுத்த வேண்டும் என்பதற்காக அவர் பாதையில் தான் அனைத்து மாவட்டங்களிலும் நாங்கள் வழி நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாத ஆட்சியாளர்களும் அந்த இன்றைக்கு இருக்கிற திராவிட கட்சிகளும் இவருடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இது இந்த அரசியல் படுகொலை நிகழ்த்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.